Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு கோயில், முதன் முதல்ல அந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இதை ரீகேப் மாதிரி வேணாலும் நினச்சிக்கோங்க. ஆனால் அந்த கோவிலை பற்றின அதிசயம் நடந்ததுன்னு அப்பப்போ என் காதுக்கு வருது. அதில் ஒரு தகவலை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நான் ஏற்கனவே மணிமூர்த்தீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதி கோயிலை பற்றி சொன்னேன் இல்லையா? இங்கே அனுமதி இருந்தால் மட்டும்தான் அங்கே வர முடியும்னு. அதே போல் அனுமதி பெற்றால் மட்டுமே வரக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்குது. கொடைக்கானலில் பூம்பாறைன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த பூம்பாறையில் இருக்கக்கூடிய முருகன் குழந்தை வேலப்பர் தான் அந்த இறைவன். அந்த கோயில்லையும் இப்படி தான் சொல்லுவாங்க. என்னென்னா, இந்த கோயிலில் முருகன் அனுமதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கே வர முடியும்னு சொல்லி, யார் நாளைக்கு வரப்போகிறாங்க அப்படின்றத முன்னாடியே எனக்கு முதல் நாளே எனக்கு தெரிவிச்சிருவாருன்னு அந்த கோயிலில் உள்ள அந்த அர்ச்சகருமே சொல்லியிருக்கார். இப்போ வந்து கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அப்போது ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த கோயில். அந்த கோயிலில் என்ன பெரிய விசேஷம், இங்கே பழனி முருகனை நீங்கள் தரிசனம் செய்தா என்ன உங்களுக்கு பலன் கிடைக்குதோ அதே பலன் இந்த குழந்தை வேலப்பர் கோயிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோயில் அதே போகரால் செய்யப்பட்டது. பழனியில் இருக்கிறது நவபாஷாணம். இங்கே குழந்தை வேலப்பர் கோயிலில் இவர் தசபாஷாணமாக இருக்கிறார். பத்து வித பாஷாணத்தால் அமைக்கப்பட்ட இந்த ஸ்தலம். இந்த கோயில் எல்லா அமைப்புகளையும் எல்லா வளங்களையும் கொண்டது. இது என்னென்ன விஷயங்களை நமக்கு கொடுக்கும், குழந்தைகளை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், இன்னும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதை கொடுக்கும், இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதை சீர் செய்யும். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பேசின வீடியோலேயே பார்த்துருக்கோம். இந்த கோயில் தலைவிதியை மாற்றக்கூடிய அளவிற்கு வலிமை உள்ள கோயில்ன்றதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த கோயில் தலைவிதியை மாற்றும், எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் இந்த கிரகமும் சேர்ந்து அது வரும் பொழுது அவங்களுக்கு இங்கே நூறு சதவீத பலன் வரும். இன்னும் கொஞ்ச நாள்லலாம் இந்த கோயிலில் ரொம்ப அதிகமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிடும். பழனி கோயிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் நான் போயிருந்தப்பயே வந்து அளவு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே இன்னும் கோபுரம் கட்டுறதுக்கும் இந்த கோயிலை விரிவாக்கம் செய்கிறதுக்கும் இதை பழனி தேவஸ்தானம் வந்து இதை கையில் எடுத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பழனியில் வர கூட்டம் பாதியாவது இதுக்கு வர ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த கோயிலில் ஓரளவு நம்ம போய் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் என்ன இந்த கோவிலில் நிகழ்ந்தது, எதை நான் பகிர்ந்துக்க விரும்பினேன் அப்படின்னா, மொத்தம் ரெண்டு சம்பவம் இருக்குது. ஒரு சம்பவம் என்னென்னா, திருவண்ணாமலையை சேர்ந்த ஒரு நபர், திருவண்ணாமலை அருகில் ஏதோ ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர் ஒரு கோயிலில் வந்து பூசை செய்துட்ருக்கார். ஏதோ ஒரு அந்த சிறு தெய்வம் ஒன்றுக்கு பூசை செய்கிறவர். எப்போ பார்த்தாலும் அந்த கோயிலில் தான் இருப்பார். அந்த கோயிலை பற்றின சிந்தனை, இந்த கோயிலுக்கு என்ன செய்யலாம் அப்படி தான் அந்த இறை சிந்தனையிலேயே இருப்பார்.
இப்போது இவர் கொஞ்ச நாளாக என்ன ஆகுதுன்னா, இவருக்கு இன்னும் இந்த நிலை வந்து இன்னும் உயரணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு. கனவுலெல்லாம் எனக்கு வந்து முருகன் வராருங்க, ஏன்னு எனக்கு புரியலை, முருகனை நான் பார்க்கணும் அப்படின்னு தோணுது, நான் எந்த கோயிலுக்கு போகலாம்? முருகன் கோயிலையே பல விதமாக நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் வீடியோ காலில் பார்த்துருக்கேன், எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தார். அவருடைய ஜாதகத்தில் பார்த்தா இறை சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தில் இந்த குருவும் செவ்வாயும். இவருக்கு குழந்தை வேலப்பர் தான் மிக முக்கியமான கோவில். குழந்தை வேலப்பரே நிறைய இடத்துல இருக்குனாலும் நான் பூம்பாறையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு தான் இவர் அனுப்பினேன். இவர் என்ன செய்தாருன்னா, சரி நான் போகிறேங்க, ஆனால் குளிர் தாங்காது, ஆனால் நான் போகிறேங்க அப்படின்னார். இவர் இதை சொல்லிவிட்டு அங்கே குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றதுனாலேயே இவர் போகாமையே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அப்படியே ஓட்டி இருந்திருக்கிறார். அங்கே போனால் குளிராக இருக்கும், இப்போ ஜாஸ்தி குளிர்னு வர சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் விசாரிச்சுக்கிட்டே இருந்தாரே தவிர இவர் போகலை. ஒரு நாள் ராத்திரி ஒரு தூக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல முருகன் வந்திருக்கார். அந்த முருகனும் ரொம்ப தத்ரூபமாக இப்போ குளிர் இல்லை கிளம்பி வா அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு தூக்கி வாரி போட்டுட்டு இருக்குது. இவர் கிளம்பி போயிட்டாராம். இவர் கோயில் போயிட்டு வந்த பிறகு நடந்த சம்பவத்தை என்கிட்ட சொல்லி ஆச்சரியப்பட்டார். இவர் அங்கே போய் கொடைக்கானலில் இறங்கிட்டாராம். பூம்பாறைக்கு எப்படி போகிறதுன்னு தெரிலையாம். இவர் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பூம்பாறைக்கு போகிறதுக்கு உண்டான சரியான வழிகாட்டுதல் இல்லை. அப்போ அந்த லேக்கு கிட்ட ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயிலில் இருந்தவர் ஒரு இஸ்லாமியர். இவர் அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறாரு, நான் அது போல் குழந்தை வேலப்பன் கோயிலுக்கு போகணுங்க, அந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னு தெரில, பூம்பாறைக்கு போகணுமா, எப்படிங்க போகுது, பஸ் விட்றாங்களா, எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி விசாரிக்க அவர் இவரோட தோற்றத்தை பார்த்துருக்கார். இவர் காவி உடுத்தி தான் இருப்பார், காவி வேஷ்டி கட்டியிருப்பார், வெள்ளை சட்டை போட்டிருப்பார். இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர் யாரோ ஒருத்தவங்க வாகனம் அங்கே போகிறப்ப அவங்க வாகனத்தை நிறுத்தி அவங்கக்கிட்ட போய் ஏதோ சொல்லியிருக்கார். சொல்லிவிட்டு இவங்க அதை தாண்டி தான் போகிறாங்க, நீங்கள் இவங்களோட போயிடுங்க அப்படின்னு சொல்லி இவரே அந்த வண்டியில் ஏற்றி விட்டுருக்கிறார். இவர் நேராக அந்த கோயில்கிட்ட போய் பூம்பாறையில் இறங்கிக்கிட்டார். இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கோயில் வந்துருச்சு. தரிசனம் முடிச்சுட்டார். தரிசனம் முடிச்சுட்டு அந்த கோயிலில் ஓரமாக வாழை மரங்கள் இருந்திருக்கு. அந்த வாழை மரத்து அருகில் அவர் அமர்ந்திருந்திருக்கார். அப்போ ஒரு சின்ன பையன் இவர்கிட்ட தனியாக வந்திருக்கான். வந்து இவர்கிட்ட ஒரு பழத்தை கொடுத்தானாம். இவர் வாங்கலாமா வேண்டாமா சின்ன பையன்ட்டன்னு தெரியலன்னு சரின்னு கை நீட்டி வாங்கியிருக்கிறாரு. அப்புறமா அவர் எனக்கு சொல்கிறார், ஐயா இந்த பழம் அந்த பையன் கொண்டு வந்து கொடுத்தாயா, நான் வாங்கி அப்புறமா கையை பிரித்து பார்க்குறேன், அவன் அந்த பழத்தை கடிச்சிருந்தாயா. அப்போ தான் எனக்கு இந்த சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொன்னாங்கல்ல, அது போல் எனக்கு ஞாபகம் வந்துருச்சியா. அப்போது முருகனே வந்து கொடுத்ததாக நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து திரும்ப எப்படி கொடைக்கானல் வந்து அங்கேருந்து வரணுன்றதும் பழையபடி தெரியல. அப்போ அந்த கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருத்தர் இவர்கிட்ட பேச்சு கொடுத்துருக்கிறாரு. இப்போ இன்னாருன்னு இவர் தெரிஞ்ச உடனே, ஐயா நீங்கள் கொடைக்கானல் போகிறீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் இப்போ கிளம்புறோம் அங்கே அப்படின்னு சொல்லவும் இவர் ஏறிட்டார். ஏறி வந்து அங்கே இறங்குற இடத்துல அவருடைய பேர் என்னன்னு கேட்டால் அவர் பேர் செந்திலாம். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, முருகனே கொண்டு வந்து என்னை பழையபடி இங்கே விட்டுட்டாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னார். சொல்லிட்டு ஊருக்கு வந்த பின்னாலையும் இது தொடருச்சு அப்படின்னு சொன்னார். இங்கே முருகன் பெயர் கொண்டவங்களாக வந்து என்கிட்ட தொடர்புக்கு வர்றாங்க. என் கோயிலை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறதுக்கு முருகன் பேர் உள்ளவங்களாக வந்து எனக்கு உதவி செய்கிறாங்க. இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி எனக்கு என்னைக்கோ தெரிஞ்சவங்களாக இருந்தால் கூட இவங்க அவங்களா வர்றாங்க. இந்த கோயிலுக்கு என்ன பிரச்சனை, என்ன விஷ வேணும் அப்படின்றத கேட்டு இந்த கோயிலுக்கு அவங்களா எடுத்து செய்கிறாங்க. எல்லாமே முருகன் பேர் தான். இது அந்த பூம்பாறை முருகன் கொடுத்தது தானே தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படியான நிகழ்வு சாதாரணமாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரி தெரியும். அதாவது நம்ம யார்கிட்டயோ போய் உதவி கேட்குறோம், சரியப்பா இவர் அங்கே ட்ரா பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி ட்ரா பண்ணிட்டாங்க. பழையபடி பாமாருக்கு வயசானவர் கொண்டு வந்து அவரை கொடைக்கானலில் விட்டுறலான்னு கொண்டு வந்து விட்டாங்க. இதெல்லாம் சாதாரண நிகழ்வாக தோணும். யாரோ ஒரு பையன் வந்து பழம் கொடுத்தான், அந்த பழம் கடித்த பழமாக இருந்தது, அதையும் முருகன் வந்து கொடுத்ததாக இவர் வந்து அதை நினச்சிக்கிட்டார். இங்கே வந்து முருகன் பேர் உள்ள ஆட்களே இவருக்கு உதவி செய்கிறாங்க. இதெல்லாம் தற்செயலாக நடந்த நிகழ்வுன்னு மற்றவங்க வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சால் நம்மளும் அதை சொல்லிக்கக்கூடாது. சாதாரண விஷயம் இல்லை, இது மிகப்பெரிய விஷயத்தையும் அதே போல் வரும். இந்த கோயிலில் முருகன் பெயரை வச்ச இன்னொரு சம்பவம் நடந்ததும் உண்டு. என்னென்னா, குழந்தை வரம் தேடி இவங்க இந்த கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போய் அங்கே தரிசனம் செய்துட்டு அங்கே உட்காந்துருக்கும்போது அதே போல் ஒரு நபர் வந்து இவர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. நீங்கள் காலையில் சாப்பிட்லையே அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. இவங்க இல்லைங்க, நாங்கள் கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால் சாப்பிடலை, சாப்பிடாம இங்கே ஏதாவது கிடைக்குமான்னு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, இங்கே எதுவும் கிடைக்காது, இப்போ ஹோட்டலும் உங்களுக்கு நல்லா இருக்காது, நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த பழம் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் போங்க. சரிங்க. அவங்க பேரை விசாரிக்கும்போது முருகனுடைய பேரை தான் ஏதோ ஒரு பேரை அவர் சொல்லியிருக்கிறார். நான் இந்த இடத்துக்கு வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன கடையிலேயே போயிட்டு அதே போல் பழத்தை வாங்கி அந்த பழத்தை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இங்கே வந்த பிறகு அடுத்த ரெண்டு மூன்று மாதத்துலேயே கரு தங்கிடுச்சு. கரு தங்கினப்பயே அந்த மாத்திரத்திலேயே இவங்களுக்கு வந்து யார் நினப்பு வருது, அந்த ஒருத்தர் வந்து பழம் சாப்பிட சொன்னார் இல்லையா, அவருடைய நினப்பு வருது. அவருடைய பேரும் முருகனுடைய பேர் தான். அவர் வந்து பழம் சாப்பிட சொல்லி நம்ம ஏன் சொல்லணும், அந்த பழம் சாப்பிட்டதுனால தான் நம்ம உடம்புல இருக்க பிரச்சனை நீங்குச்சு போல இருக்குது, அதனால தான் கரு தங்குச்சு போல இருக்குது அப்படின்ட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. முருகன் பேரே தன்னுடைய பிள்ளைக்கு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து முடிவுக்கும் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்ற சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. இந்த வீடியோவை நான் பார்த்தேன் சார், பார்க்கும் பொழுது தான் உங்களை வந்து பார்த்து இந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தோம், உங்களை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு சிலிர்த்து போன ஒரு செயலாக இருந்தது. சாதாரண விஷயந்தான், ஆனால் எவ்வளோ பேருக்கு வாழ்க்கையில் இது மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. நம்பிக்கையாக போய் அதை செய்யும் பொழுது எப்படியெல்லாம் இது அவங்களுக்கு செயல்படுது, எவ்வளோ வித்தியாசமான சம்பவங்கள். சாதாரண சம்பவமாக தெரிஞ்சால் கூட அது உள்ள பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் ஒளிஞ்சிருக்குன்றதை நீங்கள் இந்த கண் கொண்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இது போல் நிறைய கோவில்கள், அதிசயமான கோவில்கள் நம்ம ஊரில் நிறைய உண்டு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.